வணக்கம். ஓஷோ உலகம். ஓஷோ வந்து மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. எப்படின்னா, இந்த மேற்கத்திய நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு வந்து எப்போவுமே எப்படின்னா அவங்களுக்கு வந்து எதையுமே வந்து வரலாறு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை, வரலாற்று ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தால்தான் அவங்க நம்புவாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு எப்போவுமே வரலாற்றை நம்பக்கூடியவங்கள், ஹிஸ்டரியை நம்பக்கூடியவர்கள் அப்படின்றது தான் உண்மை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இயேசு கிறிஸ்து, ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்றோம்ல, இயேசு கிறிஸ்து வந்து வரலாற்றில் பிறந்த மனிதர் அப்படின்றதுனால அவங்க அவரை பின்பற்றி கோடிக்கணக்கான மனிதர்கள் உலகமெங்கும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் வந்து இப்போ கேலண்டர் அப்படின்றதுல நாட்காட்டி, அதை வந்து அவங்க கணக்கிடும் போதே எப்படி பிஃபோர் கிரைஸ்ட் ஆஃப்டர் கிரைஸ்ட், அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பால் பிறந்த பின்பு ஏடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாள், ஆஃப்டர் டெத்து பிஃபோர் டெத்து. அப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இயேசுக்கு, அதாவது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பால் முன்பு, இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு பின் பின்னால் அப்படின்றது. அப்போ அவங்களுடைய நாட்காட்டி கேலண்டரே இதை பின்பற்றி இப்படி தான் நடந்து கொண்டு அப்படின்றதுக்குள்ள இதுதான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், மேற்கத்திய நாடுகள் பின்பற்றக்கூடிய முறை. பட்டு கிழக்கத்திய நாடுகள் அப்படின்றது ஈஸ்ட் கண்ட்ரீஸ் அப்படி இப்போ நம்மளாம் இருக்கோம்ல, நம்ம வந்து வரலாற்றுக்கு முக்கியத்துவம் தருவது இல்லை. அப்படியே வந்து வரலாற்றில் வந்து ஒரு மனிதன் பிறந்தான் இருந்தான் அப்படின்ற மாதிரி நினச்சி அதை மட்டுமே பெரிதாக நினைத்து கொண்டு அதை மதித்து மரியாதை கொடுத்து வழிபட்டு கொண்டு அப்படி இருப்பவர்களில் கிழக்கத்திய மக்கள், ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ், கிழக்கத்திய நாடுகளில் உள்ளவர்கள் நாம் வந்து கிட்டத்தட்ட அவர்கள் எப்படி வரலாறு ஹிஸ்டரி அப்படின்றதை பெரிதாக நினைக்கிறார்களோ, நாம் மிக பெரிதாக நினைப்பது நம்முடைய பழமையான பண்டை கதைகளை. புராணம் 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 அப்படின்னா புராணம்னா என்ன? பழமை. அதாவது காலத்திற்கு இப்படியெல்லாம் நம்ம கண்ணு கட்டிய காலத்திற்கு முன்பு அப்படின்றக்குல. இப்போ கிருஷ்ணர் அப்படின்னா கிருஷ்ணன் பிறந்திருக்கலாம், பிறக்காமலும் போயிருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் நம்ம வந்து கிருஷ்ணனை நம்புகிறோம்ல, கிருஷ்ணனை முழுமையாக வழிபடுகிறோம்ல, அதுக்கு ஆதாரம் வைத்திருக்கிறோமா? அது எப் எந்த வருடம் பிறந்தார் அப்படின்றதுக்கெல்லாம் நம்மகிட்ட இது இருக்கா? ஒரு குறிப்பிட்ட காலத்தை தான் சொல்ல முடியுமே தவிர குறிப்பிட்ட வருடம் இந்த வருடம் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியுமா? அப்படிலாம் சொல்கிறது இல்லை. அப்படி சொல்லாமல் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம அப்படியே அவங்கள வழிபட்டு வணங்கி அவங்கள வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆதர்ச புருஷர்களாக நினைத்து நாம் வந்து உயர்ந்த இடத்தில் அவர்களை வைத்து எப்படிப்பட்ட மகிழ்ச்சியுடன், எப்படிப்பட்ட உற்சாகத்துடன், எப்படிப்பட்ட பக்தி பெருவெள்ளத்துடன் நாம் அவர்களை வழிபடுகிறோம், அவர்களை வணங்குகிறோம், அவர்களை உயர்ந்த மனிதர்களாக நினைக்கிறோம், உயர்ந்த பிறவிகளாக மனதில் நினைத்து அண்ணாந்து பார்த்து இரு கரங்களையும் குவித்து கொண்டு அவர்களை துதிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல. கௌதம புத்தர் அப்படின்னா கௌதம புத்தர் மேலே எப்படிப்பட்ட மதிப்பு, மரியாதை, உயர்ந்த எண்ணம், உயர்ந்த பக்தி நாம் வைத்திருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் யோசித்து பாருங்கள். அதனால் மேற்கத்திய நாடுகளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் அதுதான். மேற்கத்திய நாடுகள் எப்போதுமே யாரை மதித்தாலும், யாரை வழிபட்டாலும், யாரை உயர்ந்த இடத்தில் நினைத்தாலும், யாரை துதித்தாலும், யாரை மிகப்பெரிய உன்னத பிறவிகள் என்று மனதில் நினைத்து அவர்களை பின்பற்றி அவர்கள் வாழ்ந்தாலும், அவர்கள் வரலாறுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஹிஸ்டரிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அவர்கள் எந்த ஆண்டில் பிறந்தவர்கள், எப்படி வாழ்ந்தார்கள், எந்த ஆண்டில் வாழ்ந்தார்கள், எந்த ஆண்டில் இறந்தார்கள் அப்படின்றதெல்லாம் கணக்கு போட்டு அவர்கள் அப்படிப்பட்ட நம்பிக்கைகளுக்கு முக்கியத்துவம் தருபவர்கள். அவர்கள் வரலாற்றுக்கு முக்கியத்துவம் தந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள் மேற்கில் வாழக்கூடிய தலைவர்களும் மக்களும். நாம் அப்படி அல்ல. வரலாறுகளையெல்லாம் தாண்டிய நிலையில் இருக்கக்கூடிய புராணங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய மனிதர்கள் நாம். அதனால்தான் புராணங்களில் கூறப்படும் கிருஷ்ணரையோ ராமரையோ சிவனையோ பிரம்மாவையோ விஷ்ணுவையோ லட்சுமியையோ சரஸ்வதியையோ எத்தனையோ கடவுள்களை நாம் அப்படியே இரண்டர கலந்து வழிபட்டு அவர்களை துதித்து வணங்கி பக்தி பெருவெள்ளத்தில் மிதந்து இப்படியெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் வரலாறு இருக்கா? நான் சொன்ன அந்த கடவுள்களுக்கெல்லாம் வரலாறு இருக்கா? எந்த வருஷம் பிறந்தாங்க, எந்த எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, எப்போ இறந்தாங்க அப்படின்றதில் அப்படியே மேற்கத்திய நாடுகள் கூறுவதைப் போல இயேசு இயேசு பிறப்பதற்கு முன்பு, இயேசு பிறப்பதற்கு பின்பு, பிசி ஏடி அப்படிலாம் இங்கே இருக்கா? கிருஷ்ணர் பிறப்பதற்கு முன்பு, கிருஷ்ணர் பிறப்பதற்கு பின்பு, சிவன் பிறப்பதற்கு முன்பு, சிவன் பிறப்பதற்கு பின்பு, முருகன் பிறப்பதற்கு முன்பு, முருகன் பிறப்பதற்கு பின்பு, விநாயகர் பிறப்பதற்கு முன்பு, விநாயகர் பிறப்பதற்கு பின்பு, விஷ்ணு பிறப்பதற்கு முன்பு, விஷ்ணு பிறப்பதற்கு பின்பு, சரஸ்வதி பிறப்பதற்கு முன்பு, சரஸ்வதி பிறப்பதற்கு பின்பு, லட்சுமி பிறப்பதற்கு முன்பு, லட்சுமி பிறப்பதற்கு பின்பு அப்படிலாம் இருக்கா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நத்திங். இதுதான் மேற்கத்திய நாடுகளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். யோசித்து பாருங்கள். நாம் வந்து கிட்டத்தட்ட வரலாற்றையெல்லாம் தாண்டியவர்கள். வரலாற்றையெல்லாம் தாண்டி வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உன்னதமான, உத்தமமான, உயர்ந்த பிறவிகளை தரிசிப்பவர்கள், வழிபடுபவர்கள், வணங்குபவர்கள். அவர்களை மனதில் நினைத்து பக்தி பெருக்குடன் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நாம். அதனால தான் மேற்கத்திய மனிதர்களுக்கும் நமக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அவர்கள் வந்து வாழ்க்கைன்றது பல மே விஷயங்களில் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மேலோட்டமான வாழ்க்கை, சர்ஃபேஸ் அப்படின்றாங்கல்ல. அப்படியே ஒரு நீர் அப்படின்னா நீரினுடைய மேல்மட்டம் அப்படின்றாங்களே, அந்த மேல்மட்டத்தில் வாழக்கூடியவர்கள் Western people. நாம் அப்படி இல்லை, நீருக்கு கீழே நீருக்கு அடியில் அப்படின்னு எதையுமே ஆழத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை பெற நினைப்பவர்கள், அந்த உணர்வுகளில் சிக்கி அந்த உணர்வுகளில் உந்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த மனநிலையில் இருப்பவர்கள் கிழக்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய மக்கள். அதனால் மேற்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய மக்களுக்கும் கிழக்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு செயல்களில், செயல்படும் முறைகளில், பின்பற்றும் வழிகளில், வாழ்க்கை நெறிகளில் இருக்கின்றன அப்படின்றத இப்போ நான் சொன்னதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்போ ஓஷோ எந்த அளவிற்கு ஆழமாக இந்த விஷயத்தை ஆராய்ந்திருக்கிறார், தான் ஆராய்ந்ததை மக்களுக்கு கூறியிருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.